ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி பத்தாம் பத்து ஆறாம் திருமொழி ஐந்தாவது பாசுரம். நீண்டான் குறளாய் நெடுவான் அளவும் அடியார்படும் ஆர் ஆழ் துயராய எல்லாம் தீண்டாமை நினைந்து இமையோர் அளவும் செலவைத்த பிரான் அதுவன்றியும் முன் வேண்டாமை நமந்தமர் எந்தமரை வினவப் பெறுவார் அலர் என்ன உலகேழாண்டான் அவன் காண்மின் என்ன ஆட்சியரால் அலைவெண்ணை உண்டு ஆப்புண்டிருந்தவனே. நீண்டான் குறளாய் நெடுவான் அளவும் அடியார்படும் ஆழ் துயராய எல்லாம் தீண்டாமை நினைந்து இமையோர் அளவும் செலவைத்த பிரான் அதுவன்றியும் முன் வேண்டாமை நமந்தமர் என எந்தமரை வினவப் பெறுவார் அலர் என்ன உலகேழாண்டான் அவன் காண்மின் என்ன ஆட்சியரால் அலைவெண்ணை உண்டு அப்புண்டிருந்தவனே. அர்த்தம் பண்ணிக்கிற போது அடியார்படும் ஆழ் துயராய எல்லாம் தீண்டாமை நினைந்து, அர்த்தம் அர்த்தம் உங்களுக்கு அடியார் படுகின்ற ஆழ்ந்த துயரங்களை எல்லாம் அவர்களை தீண்டாமல் அவர்களிடம் அவர்களுக்கு பாதிப்பு ஏற்படக்கூடாது என்று நினைந்து, அதான் அர்த்தம். அடியார்களுக்கு துயர் ஏற்படக்கூடாது அப்படின்னு நினச்சின்னு சாதாரண அர்த்தம் பண்ணிக்கலாம். அடியார்படும் ஆழ் ஆழ் துயராக எல்லாம் தீண்டாமை நினைந்து, அடியவர்கள் துன்பப்படக்கூடாது என்று நினைத்து குறளாய் வாமனனாய் சென்றான். நெடுவான் அளவும் நீண்டான், திருவிக்கிரமனாக இந்த உயர்ந்த ஆகாசம் வரை நீண்டான், உயர்ந்தான். கொஞ்சம் அது அடியார்களுடைய அடியார்கள் துயருக்கு ஆட்படக்கூடாது என்று நினைத்து வாமனனாய் சென்று திருவிக்கிரமனாக இந்த வானத்தை தொடும் அளவுக்கு நீண்டான், உயர்ந்தான். அப்புறம் அதோடு இல்லை, இமையோர் அளவும் செலவைத்த பிரான், அவனுடைய திருவடி இமையோர் அளவும் தேவலோகம் முறை செல்லும்படியாக செய்த பிரான் அந்த திருவிக்கிரமன். அது ஒன்றியும் முன் முன்னொரு காலத்தை அதுக்கு மேலே இன்னொரு காரியம் பண்ணார். வேண்டாமை நமந்தமர் என் தமரை வினவப் பெறுவார் அலர் என்று. வேண்டாமை அப்படின்னா இவர் சாதாரண ரூல் என்ன ரூல் அப்படின்னா, இந்த யமனோட தூதர்கள் எல்லா எல்லார்ட்டையும் விசாரிப்பாங்க. எல்லாரையும் பற்றி அவள் என்ன தப்பாக பண்ணா தப்பு பண்ணா என்ன ரைட் பண்ணா எல்லாம் விசாரிப்பாங்க. அந்த வினவுதலை நமன் யம யமதூதர்களால் வினவுப்பட வின வினவப்படுவதை வேண்டாமை விலக்கி நான் அடியார்களுக்கோசம். புரிஞ்சுதா? எல்லாரையும் விசாரிக்கணும், ஆனால் அடியார்களை அது அது பண்ணக்கூடாதுன்னு வேண்டாமை. நமந்தமர் என் தமரை வினவப் பெறுவார் அலர். நமந்தமர்னா எவனுடைய தூதர்கள், என் என் தமரை என்னுடைய அடியார்களை இது மாதிரியாக வினவப் பெறுவார். இது மாதிரி எல்லாம் கேள்வி கேட்க மாட்டார். வினவப் பெறுவார் அலர், இப்படி கேட்டு கேட்கக்கூடாது என்று நியமனமும் செய்தான். தான் போட்ட ரூலே இப்படி உடைச்சுட்டான். தன்னோட ரூ அவன் போட்ட ரூல் ஒரிஜினல் சட்டம் என்ன, நமந்தமர் யாரை வேணாலும் விசாரிக்கலான்னு. ஆனால் அவனே சொன்னான், நமந்தமர் என்னுடைய அடியார்களை எது எந்த விசாரணையும் செய்யக்கூடாது என்று சொன்னான். அப்படியாக உலகேழாண்டான், இந்த ஏழு உலகத்தையும் ஆண்டு கொண்டிருப்பவன் அவன் காண்மின், அவன்தான் நின்று ஆட்சியரால் அலைவெண்ணெய் உண்டு அப்புண்டிருந்தவனே. முன்னாடி அர்த்தமாயிருக்கு உங்களுக்கு. தயிர் வெண்ணையை திருடி உண்டு ஆட்சியரால் கட்டுப்பண்ண கட்டுப்படுத்தப்பட்டு இருக்கிறான், கட்டுண்டிருக்கிறான் அவருடைய தாம்பு கயிற்றில் அப்படின்னு புரிஞ்சுக்கணும். அவசரம் கஷ்டம் இல்லை, படிக்கலாம்னு நினைக்கிறேன். நீண்டான் குறளாய் நெடுவான் அளவும் அடியார்படும் ஆர் துயராயெல்லாம் தீண்டாமை நினைந்து இமையோர் அளவும் செலவை தவிரான் அது வன்னியம் முன் வேண்டாமை நவந்தமர் என் தமரை வினவப் பெறுவார் அலர் என்ன உலகேழாண்டான் அவன் காண்மின் என்ன ஆட்சியரால் அலைவெண்ணை உண்டு அப்புண்டிருந்தவனே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.